kanguva நெகட்டிவ் ட்ரோலு இதெல்லாம் தாண்டி வேற லெவலில் சக்கவோடு போட்டுட்டு இருக்கு. பெரும்பான்மையான தியேட்டரில் kanguva ரெண்டாவது வாரம் தொடர்ச்சியாக ஓடிட்டு இருக்கு. அமரன் படம் ஓடிட்டு இருந்தாலும் பல தியேட்டரில் அமரனை தூக்கிட்டாங்க, லக்கி பாஸ்கரோட தூக்கிட்டாங்க. இப்போ kanguva தான் பட்டை கிளப்பிட்டு இருக்குது. ஸோ அந்த படத்தை பற்றி நம்ம இயக்குனர் சுசீந்திரன், நடிகர் சூரி இப்படி தொடர்ந்து அந்த படத்தை பார்த்து சிலாகிச்சு மிரண்டு போய் தங்களோட கருத்துக்களை பதிவு செஞ்சாங்க. ஆடியன்ஸ் கூட பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தங்களோட குடும்பங்களோட வந்து அந்த படத்தை பார்த்து கொண்டாடிட்டு இருக்காங்க. ஏன் தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, ஆந்திரா மற்றும் தெலுங்கானாலையும் இந்த kanguva படம் மகத்தான வசூல் சாதனையை பண்ணிட்டு இருக்குது. ஏற்கனவே கோட் படத்தோட வசூல் சாதனை பதிமூணு கோடியே அஞ்சு லட்சம்ங்கிறத வந்து தாண்டி தூக்கி சாப்பிட்டு பதினாறு கோடியை வசூல் பண்ணிடுச்சு. இது குறித்து கூட நம்ம ஏற்கனவே செய்தியில் சொல்லியிருப்போம். இப்போ இந்த படத்தை பற்றி இவ்வளவு நெகட்டிவாக யாரா ட்ரோல் பண்ணாருன்னா ஒரு பெரிய ஒரு ட்ரோல் பண்ணார், நம்மளே பார்த்துருப்போம். கண்ணா பின்னான்னு ஒருமையில திட்டிருந்தார் சிறுத்தை சிவாவையும் சூர்யாவையும் டிஎஸ்பியையும். ஸோ இதெல்லாம் பார்த்த சூர்யா ரசிகர்கள் கொந்தளிச்சாங்க, ஆவேசப்பட்டாங்க. ஆனாலும் கூட அவங்கள வந்து பெருசாக கண்டுக்கல, சரி போ பெரியவர் பண்ணுறாருன்னு. ஆனால் விசாரிக்கும் போது தான் இது ஒரு திட்டமிட்ட சதி அப்படிங்கிறது தெரிவித்திருக்கு. அந்த பெரியவர் நிச்சயமாக ஏதாவது ஒரு தூண்டுதலின் பேரில் தான் இப்படி பேசியிருப்பாரு, இப்படி கடுமையாக பேசியிருப்பாரு. இன்னொன்று, அவர் வந்து சம்பந்தப்பட்ட ஏதாவது சூர்யாவோட ஹேட்டிங் குரூப்னு இருக்கு பார்த்தீங்களா, வெறுப்பு கூட்டங்கள், வெறுப்பு கட்சிகள் அப்படின்னு, சூர்யாவுக்கு ஆகாத பிடிக்காத கட்சிகள்னு, சூர்யாவை பிடிக்காத கட்சிகள்னு, அதில் ஒருத்தராக தான் இருப்பார் அப்படிங்கிற சந்தேகம் தொடர்ந்து வளர்த்துக்கிட்டே இருக்குது. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, படத்தின் தயாரிப்பாளர் ஸ்டுடியோகிரீன் ஞானவேல்ராஜா அவர்கள் வந்து இந்த பெரியவரை வந்து தேடிட்டு இருக்காரு அப்படிங்கிற விஷயம் இப்போ சோசியல் மீடியா முழுக்க ஓடிட்டு இருக்குது. குறிப்பாக ஸ்டுடியோ கிரீன் நிறுவனத்தோட சிஇஓவாக இருக்கிற அல்லது இருந்த எப்படின்னு வச்சுக்கலாம், ஏன்னா அவர் இன்னும் வெளியே ஆயிட்டாரா இல்லையாங்கிறத முழுசாக சொல்ல தனஞ்சயன் அவர்கள். ஸோ அந்த தனஞ்சயர்கள் பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர்களிடமும் தனக்கு தெரிந்த சினிமாக்காரர்களிடம் இந்த பெரியவரின் ஃபோட்டோவை வீடியோவை காட்டி இவர் யார், இவர் எங்கே இருக்கிறார், இவரை பற்றி உங்களுக்கு தெரியுமா, தெரிந்ததை சொல்லுங்கள் என்று தொடர்ந்து வந்து அவர் கேட்டுக்கிட்டே இருக்காரா. இதன் பின்னணி என்ன அப்படின்னா, அந்த பெரியவரை கூப்பிட்டு கண்டித்து தண்டித்து எல்லாத்துக்கும் மேலே அவர்கிட்ட இழப்பீடாக நஷ்டஈடு கேட்டு பல பெரிய தொகையை வசூல் பண்ணணும். இது வந்து அவரை காயப்படுத்துறதுக்கான நோக்கம் அல்ல, இது மாதிரியான வேறு ஏதோ பின்புலத்திலிருந்து படத்தையோ படம் சம்பந்தப்பட்டங்களோ அவதூறு பேசக்கூடாது, இது ஒரு தவறான விஷயம், இது ஒரு மற்ற ஒரு முன் உதாரணமாக இருந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அப்படிங்கிற மாதிரியான செய்தியெல்லாம் வந்த வண்ணம் இருக்கிறது. உண்மையாலுமே அந்த பெரியவர் வந்து இன்னும் பிடிக்கலையா, இல்லை அவர் யார், எதுக்காக பேசுறார் அப்படிங்கிறத இன்னும் ஒரு சில நாட்கள் நமக்கு தெரிஞ்சிடும். எல்லாத்துக்கும் மேலே இது சரியா தப்பா அப்படிங்கிற விஷயம் ஓடிட்டு இருக்கு. அவர் காசு கொடுத்து பார்த்தாரு, திட்டிட்டு போயிட்டாரு, விடுங்களாப்பா, இவரை ஏன் போய் இப்போ தேடிட்டு இருக்கீங்க, வலவேசி தேடிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களையும் அவங்களுக்கு எதிராக வந்து சோசியல் மீடியாவில் பார்க்க முடியுது. ஸோ இப்போ இவங்க பண்ணுறது, தயாரிப்பு நிறுவனம் பண்ணுறது சரியா தப்பா, அந்த பெரியவரை வந்து பிடிச்சு நஷ்டஈடு கேட்கணுமா, இழப்பீடு கேட்கணுமா, இல்லை போனால் போதும்னு விட்டுறலாமா, உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.